என் பெயர் சுந்தரி. எனக்கு இப்போது இருபத்தெட்டு வயதாகிறது. என்னுடைய கணவர் ஒரு பிரைவேட் கம்பெனியில் வேலை பார்க்கிறார். ஒரு நாள் நான் அவருடன் பைக்கில் சென்று மார்க்கெட்டில் எனக்கு தேவையான பொருட்களை வாங்குவதற்காக அவருடன் சென்றேன். அவர் என்னை மார்க்கெட்டில் இறக்கி விட்டு வேலைக்கு சென்று விட்டார். எனக்கு தேவையான பொருளை வாங்கிட்டு நான் வீட்டுக்கு ஒரு மணி நேரத்தில் வந்துட்டேன். வீட்டுக்குள்ள வரும்போது என்னுடைய மாமனார் வீட்ல தான் இருக்காரா அப்படின்னு எட்டி பார்த்துக்கிட்டு வீட்டுக்கு வந்தேன். அந்த நேரத்துல என்னோட மனசு படபடன்னு அடிக்க ஆரம்பிச்சுது. நான் வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வைக்கும்போது ஒரு பூனை மாதிரி மெதுவா பதுங்கி பதுங்கி தான் வீட்டுக்குள்ளே போனேன். அதுக்கு காரணம் என்னுடைய மாமனார்தான். ஏன்னா நான் இந்த வீட்டை விட்டு வெளியிலே எங்கேயுமே போகக்கூடாது அப்படின்னு அந்த அளவுக்கு என்னை கண்ட்ரோல் பண்ணி வச்சிருந்தாரு. அதுலயும் முக்கியமா நான் என்னோட புருஷன் கூட மட்டும் எங்கேயுமே போகக்கூடாது. இது என்னடா கொடுமையா இருக்கு நீங்க நினைப்பீங்க? அதுதாங்க உண்மை. இந்த வீட்ல அப்படித்தான் நடந்துகிட்டே இருக்கு. எல்லார் வீட்லயுமே மாமியார் தான் ரொம்ப கொடுமைப்படுத்துவாங்க. ஆனா இந்த வீட்ல என்னோட மாமியார் எதையுமே கண்டிப்பா மாட்டாங்க. ஏன்னா அவங்க ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க டெய்லி வேலைக்கு போயிட்டு வரதுனால ரொம்ப டைரக்ட் ஆகி சீக்கிரமே சாப்பிட்டு தூங்க போயிடுவாங்க. காலையிலேயே சீக்கிரமா எந்திரிச்சு வேலைக்கு போயிடுவாங்க. இதனாலேயே வீட்ல என்ன நடக்குது அப்படிங்கிறது அவங்களுக்கு சுத்தமா தெரியாது. என்னுடைய கணவர் பேரு ரகு. நான் அவரை காதலிச்சுதான் திருமணம் செஞ்சுகிட்டேன். ரெண்டு பேரோட வாழ்க்கையும் ரொம்ப சந்தோஷமாதான் போயிட்டு இருந்துச்சு. நான் ஆரம்பத்துல வேலைக்கு போயிட்டு இருந்தேன். ரகு என்னதான் கை நிறைய சம்பாதித்தாலும் கல்யாணத்துக்கு முன்னாடியே நான் கண்டிப்பா வேலைக்கு போவேன் அப்படின்னு ரகு கிட்ட ஏற்கனவே பெர்மிஷன் வாங்கி இருந்தேன். அதனால கல்யாணத்துக்கு பிறகு நான் வேலைக்கும் போகதான் செஞ்சேன். கொஞ்ச நாள் வேலைக்கு போனதுக்கு அப்புறம் ஒரு சில பிரச்சனைகள்னால நான் இப்ப வேலைக்கு போறது நிறுத்திட்டேன். இப்ப சும்மா வீட்ல தான் இருக்கேன். இப்ப ரகு வேலைக்கு போயிடுவாரு. மாமியாரும் வேலைக்கு போயிடுவாங்க. வீட்ல தனியா இருக்கிறது நானும் என்னோட மாமனார் மட்டும்தான். எங்களுக்கு கல்யாணம் ஆன புதுசுல அவர் என்கிட்ட நல்லாவே பேசுவாரு. அன்பா பேசுவாரு. ஆனா இப்ப கொஞ்ச நாளாவே அவர் என்கிட்ட சரியா பேசுறதில்ல. எப்ப பார்த்தாலும் என் மேல எரிஞ்சு எரிஞ்சு விழுவாரு. நான் வீட்ல நான் டக்குன்னு அவரை திரும்பி பார்த்து நின்னு எதுவுமே பேசாம பயந்துகிட்டு அப்படியே அவரை பார்த்து கொண்டே நின்னேன். அந்த மனுஷனும் என்னை திட்டிகிட்டு மேலே இருந்து கீழே வரைக்கும் ஒரு மாதிரி பார்க்கிறாரு. இந்த ஆளு என்னை திட்டுறதுக்காக எனக்கே வச்சுருக்கானா இல்ல என்னை பார்க்கிறதுக்காக இனிக்க வச்சுருக்கானா?
என்னை அவன் பார்த்து பேசா பேசா எனக்கு ஒரே கூச்சமா இருந்துச்சு. நான் அப்படியே நெளிய ஆரம்பிச்சேன். சரி, இருந்தாலும் பேசுனா பேசிக்கிட்டே தான் இருப்பான். டக்குன்னு சாரி மாமா மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வேகமா பாத்ரூமை பார்த்து ஓடிட்டேன். அப்பா சாமி, இவங்க கிட்ட இருந்து தப்பிச்சிட்டேன்டா. எப்படி பார்க்கிறான்? என்னையே ஒரு மருமகனு கூட பார்க்காம இவனோட புத்தி ஏன் இப்படி போகுது? இதுல நான் குளிச்சிட்டு இருக்கும்போது வேற யாரோ கதவு பக்கத்துல நிக்கிற மாதிரியே இருந்தது. அட கன்றாவியா, என்னடா நடக்குது இங்க? அதனால நானும் பயந்து போய் அவசரம் அவசரமா குளிச்சிட்டு பாத்ரூமுக்கு உள்ளேயே டிரஸ்ஸையும் மாத்திக்கிட்டு வேகமா வெளியில வந்துட்டேன். இந்த மாமனார் என்கிட்ட இப்படி நடந்துகிறாரு. என்னோட மாமனார் ஒரு ஓய்வு பெற்ற ஆசிரியர். இப்ப வீட்ல சும்மாதான் இருக்காரு. ஆரம்பத்துல வேலைக்கு போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் நான் சாப்பாடு எடுத்துட்டு போகாமல் மறந்து வீட்லயே வச்சிட்டு போயிட்டேன். அதனால அவர் எனக்காக சாப்பாடு எடுத்துக்கிட்டு ஆபீஸ் வந்திருந்தாரு. எனக்கு அவர் ஆபீஸ் வந்தது தெரியவே தெரியாது. எனக்கு என்னோட ஆபீஸ்ல ஒரு பாய் ஃப்ரெண்டு இருக்கான். நான் காலேஜ் படிக்கிற காலத்துல இருந்து அவன் என்னோட பாய் ஃப்ரெண்ட். கொஞ்ச நாளைக்கு அப்புறம்தான் என்னோட கணவர் ரகு என்னை காதலிச்சு இருந்தாரு. அப்பவே ரகுக்கும் இந்த பாய் ஃப்ரெண்டுக்கும் ஒரே பிரச்சனையாகதான் இருக்கும். கடைசியில நான் ரகுவை காதலிச்சு கல்யாணமா செஞ்சுகிட்டேன். ஆனா இவன் என்னோட பழைய பாய் ஃப்ரெண்டு அப்படிங்கிறதுனால என்னை அவனால மறக்க முடியாமையும் நான் வேலை செய்யற ஆபீஸ்லயே அவனும் சேர்ந்து வேலை செய்யும் ஆரம்பித்தான். இந்த மாதிரி என்னோட வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா போயிட்டு இருந்தது. தினமும் ஆபீஸ்ல என்னோட பாய் ஃப்ரெண்டு தான் எனக்கு சாப்பாடு ஊட்டி விடுவான். நான் அவனுக்கு ஊட்டி விடுவேன்.